என்னடா சொல்ற?
பார்த்தவொன்னுதான் வா.
நான் வரமாட்டேன் போல, நீ வா, நீ வா.
என்னடா தேவடியா பசங்களை கத்து
சம்சாரி விட்டு சம்சாரி விட்டு போல.
என்னடா பண்ண பாடு?
அந்த உடனே என்ன பார்த்து மோத்தாடுற அவனை போய் கேட்கறானாக்கா என்ன வந்து
என்னன்னு கேட்டான்.
மோத்தான்னு கேட்கறானா அசிங்கமா இருக்கிறானுக்கு.
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான் கூட்டத்தில் என்ன பார்த்து என்ன பார்த்து கேட்டானா
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
மோத்தான்னு கேட்டானா?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்துனா கேட்டா அசிங்கமா இருக்கிறான்.
என்னன்னு கேட்டான்.
ஏன் இப்பதானே சொன்ன மோத்தான்னு கேட்டேன்.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்துடா
இந்த பையனா கேட்டான்.
சின்ன பையன் தானே என்ன பார்த்து கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தா மோத்தான்னு கேட்டாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா கேட்டான்.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே முப்பத்தஞ்சு வாட்டி சொல்லிக்கிறாங்க. ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியாத உனக்கு?
அவர் வயசு என்ன?
மாத்தா பேசுனா மரியாதை கேட்டுக்கோ. உனக்கு மாத்தா அவ்வளவுதான் மரியாதை. என்ன என்ன அப்படி பாக்குறியா?
என்ன மச்சான் ஓத்தம் கேக்குறான். கேக்குறான் அவன் கூட
ஏய் மாத்த வரைக்கும் போடு.
நவுத்தி கலாய்ச்சிருப்பேன்.
மாத்த வாடா. ஏய் வா.
டேய், அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
என்ன அதுக்கு
நான் ஒரு அடி அடிச்சு தட்டு வாடா.
மாத்த பேசுனா சூத்து அறுத்துருவேன். அந்த பண்ணு சூத்து அறுத்து காக்காக்கு போட்டுருவாங்க.
அடுத்து சூப்பு வச்சு குடிச்சிரு.
அது எப்படா குடிப்பான்?
ஊருடன் பகை வேரோடு தரும்.
அதுக்கு என்ன பண்ணல இப்போ?
அழகா மேல போட்ட மேல மேல வாடா.
மாத்த சூத்துக்கிறேன்டா.
உன்னை மட்டும் தானே சீக்கிரம் என்ன குத்தா அடிக்கிறான்.
நீ சாப்பிடு.
என்னவோ பாடி நீங்க வந்து
ஆடு வந்து வந்து அவன் எப்ப நினைச்சுக்கிறான்.
வாடா வாடா.
ஏய் என்னை எதுக்கு கூட்டிட்டு வந்த? ஆட்டார் தானே கூட்டிட்டு வந்த.
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம்.
என்ன மச்சான் சொல்றான்?
ஏய் ஆட்டார் தானே கூட்டு வந்தா போத்த அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆட்டத்துல வந்தா சும்மா இல்லடா கண்ணு.
ஆ
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் ஒத்துக்கிற பானை காட்டு காட்டா
கட்டு கட்டா
கட்டு கட்டா பணம் குத்துற கட்டு கட்டா.
கட்டு கட்டா
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது
எவ்வளவுங்க? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா குடுத்துக்கிறேன்.
பணமா தெரியல.
எந்த கோயில உட்காந்து
பணத்தை அங்க வச்சுட்டாங்க, நான் ஓடிப்போம்.
டேய் பணத்தை யாராண்ட கொடுத்த?
பணத்தை பண்ணலாமா?
சின்ன பையனா இருந்தாலும் கரெக்டா கேள்வி கேட்கறான். எப்படியா பையன் எப்படி மூசி
பணத்தை அவன் கேட்டா வீட்டை தாண்டி போன வீட்டுல ஆள் இல்ல.
யாரான கொடுத்தா? ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
எங்க அம்மா உன்னை கொடுத்தாங்களாம.
உங்க அம்மாட்ட கொடுத்த சொல்ல கொடுத்த சாட்சி இருக்காங்களா?
சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி. காமினி.
உன் பொண்டாட்டி காமினி,
ஏய், பொண்டாட்டி பேர்
என்னத்தடா என்னத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி, என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
அதான் என்னத்தா?
உன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி தான் காமினி.
அடுத்த ஏய்,
டேய் பணத்தை எங்க அம்மா வாண்ட கொடுத்த. இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி. சிரிக்காதடா, சூத்து வாயெல்லாம் ஏற்றி சிரிக்காத, சத்தியமா சிரிக்காத. இவனுக்கு ரெண்டு பேர் தானே சாட்சி.
ஆமாடா.
அவளை கொண்டு வச்சுக்கிடா,
ஏய்,
எவ்வளவு வேணுமோ வச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா.
ரெண்டு பேரும் ஆஃபர், ஆடி தள்ளுபடி.
என்ன பேசுற
ஆடி தள்ளுபடியா தாரா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒன்றாப்பா.
ஆமா
எல்லாமே நான் இருந்தா.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும். எப்படியா பையன் உன் போன நிலைமை
ஏய் வா, கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன சொல்ல தெரியும்?
கேட்டா கேள்வி.
இதுக்கும் கொத்தடா.
இளங்கம்மா இப்போ என்ன இதெல்லாம் தப்பு இல்லை. ஏமாந்தாரு
ஏய் அடிக்க
ஏன்டா பொம்பளை பசங்க மேட்ச் பாடு.
டேய் என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்?
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் எனக்கு.
அவரு வாஜ தெரியுங்க. எப்படி அம்மா வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துக்காண்டா. போனா போன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார விட்டுறான்.
நல்லா கேள்றா, நல்லா கேள்றா.
டேய், எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கணும்.
ஆமாடா, அங்க போய் இங்க வராயா?
நானா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் கரும்பு வெட்டுறவனும் இவனுக்கெல்லாம் கம்பெனி இவனுங்கெல்லாம் கம்பெனி ஆட்டமா ஆடி காட்டுறாங்க.
ஏய் ஐயோ, அவன் நீ எதுக்கு வந்தீங்க?
ஐயன் புத்து சோத்துக்கு கூத்தாட வந்தவன்.
அவர் மொத்த சோத்துக்கு மோன அடிப்பாரு.
ஏய்
அவர் புடி சோத்துக்கு புட்டி வைப்பாரு. பாத்தியா நாயில தட்டி சோத்துக்கு சிங்கான்
ஏய், என்ன தெரியும்?
என்ன வேலை தெரியும்? ஏன் சிசின கேளு.
யார் சிஷ்யா? யார் உன் சிஷ்யா? எங்க இருக்கான்?
எங்க பாக்குறா?
ஆ,
நின்னுங்க நம்ம சனத்தவங்களையாட்டம்.
இவனை சிஷ்யா உனக்கா?
இவன் தான்.
செருப்பால. ஐயா எனக்கு நீ குருவா?
என்ன வேற என்ன?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கணும் ஐயா குருவா? ஐயா உனக்கு நான் சிசியனா?
அதுக்குள்ள ஒரு குருவை மறந்துட்டியா?
ஓ தப்பா என்னாதீங்க பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு வரான். ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத பேசு.
இருக்குவா தம்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுச்சா போயிட்டு என் தாலி அடியோ நான் ஒல்லியா மாட்டிக்கிறேன் உதவ வாங்க. ஐயா பேசுறாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மாவனை என்னோட தூக்கிறேன்.
பேசு பேசு.
பேசுறேன். வாஜார் பேசுகிறார் பாடு இல்ல கட்டா வாஜார் பேசுறாரு. ஐயா அவன் சின்ன பையங்க. ஐயா கட்டா பாடு ஐயோ பாட்டு கடைக்கு வாடா. ஐயா பேசுறாங்களா?
நல்லா என் பெருமை சத்தமா தூக்கி சொல்லு. என்னடா ஒரு வாத்தியார் நின்னுங்கிற உக்காட்டுமான்னு கேக்குறான்.
மாடா பாடு நாய மாடா.
உக்காரல மண்ணியா?
ஐயா நான்
அட மரியாதை மனசுல இருந்தா போதும்பா.
அது மாதிரி பண்ணா ஐயா பேசுறாங்களா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க.
என்னது
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாந்து
என்னதுடா? அடமா தெரியாது. வாடா சொல்றா. எங்க போறா? வா வந்து சொல்லுவா.
நாடக கலா ரசிக பெருமக்களே, இடம் கிடைக்காத நின்று கொண்டிருப்பவர்களே, மனசாட்சி இல்லாத மண்ணுல உட்காந்துக்கிறவங்களே, வாகனத்தை வந்தவர் நடிகர்கள், நாடக கலா ரசிகர்கள், உங்க வண்டி காணாத போச்சுன்னா நாங்க பொறுப்பு கிடையாது. கலைதேவி கம்பெனி தான் பார்க்க போனோம். வண்டி தூக்கி மூட்டானோ நாங்களா தூக்கி போடுவோம். எங்க வண்டியை எவன் தூக்கி போக போறான்னு தெரியல. காலையில இந்த பைய தூக்கிட்டு இந்த ஆத்துல நடந்தே தான் போகணும்னு நினைக்கிறேன். வாகனங்களை உஷாரா பார்த்துக்குங்க. இது ஆலய நிர்வாக உத்தரவு. ஆலயத்திற்கும் கிராமத்துக்கும் கம்பெனிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆகையாலே எல்லாம் அல்ல துரியோதன்.
உஷாரா இருங்க. எப்படியா பையன் கூட தூக்கி போட்டான். நல்லா இருக்குதாடா? வரவும் போறவங்களாம் அடிக்கிறதுக்கு எதுக்குடா புள்ள பிறந்துக்கிற? செவடி அவன் மோகன அவனை சொல்லிக்கிறேன் வாடா.
வரவும் வரலாம். சீக்கிரம் வர சொல்லாங்க.
டேய், என்ன தொழில் இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
நம்ம திருவலா
இந்த ஊர் தலைவர் பார்த்து,
இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பாரு.
தலைவரை பார்த்து என்ன கடையா?
சாராய கடை
சாராய கடையா? உத வாங்கிறதுக்கு கூட உடம்பு இல்லையாடா.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
உம்மால கண்ணை குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா தெரியுமா? அதே போல காலை வச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல போட்டான்.
ஏய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏ நான் போயிடுறேன், அந்த பையனை கூட
போ மச்சான், போடா.
டேய் எட்டு போறேன். என்ன
அருமையான தொழில்.
ஐயா விட்டு போடா.
ஆ,
அசோக் நாடக மடத்துல எண்பத்தி ரெண்டு லட்சம் வைக்கிறேன்.
நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு. அருமையான தொழில்.
என்ன தொழில் செய்யற சொல்லு.
என்ன தொழில்? என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்த என் கூட வந்துரு.
உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உண்டு காத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
காத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்க வேண்டாம், எதுவும் கிடைக்க வேண்டாம்.
நக்கு
எதுவும் கிடைக்கலன்னா
அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
சீக்கிரம் வாடா.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
என் தங்கம் வாடா, என் சேட்டு நீ மேல வாடா. செவிலியா போன அப்ப அப்ப கிள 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 கிள.
அத சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
ஐ ஆட்டு
ஏய் வாங்க. ஒரு மனதாக
சாப்பிட்றா, செவிலியா மோகன சாப்பிட்றா.
சாப்பிடுறா சாப்பிடுற சாப்பிடு.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறது. நான் வாரி வாரி சன்னதானம். இந்த முகமா அன்னதானம் போறோம்.
வாங்க. போட மாட்டான்.
எதனா கோயில்ல அன்னதானம் போட்டாங்களா? ஐயா
சரி போகட்டும். இப்பொழுது எங்கு வந்திருக்கிறோம்?
வாயிலே வந்து எங்கன்னு தெரியாத வாயிலே.
சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம
எங்க வந்திருக்கிறோம்?
இருவரும் மேட்டுப்பாளையம் கூத்தாட வந்திருக்கிறோம்.
பொத்தாமரை குளம் வந்திருக்கிறோம். பொத்தாமரை குளம், பொத்தாமரை குளம்.
ஐயா, ராணிப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனீங்களே, எங்க போகணும்னு கேட்டுக்கிறாங்க.
திருமணம் எப்படி போக என்று கேட்டேன்.
பட்டா மலை குளம் எப்படி போகிறாங்க?
இப்போது கேட்டேன், இப்போது கேட்டேனா? ஒரு மனதாக வந்தடைந்துட்ட பொத்தாமரை குளம். இங்குதான் நாம் அனைவரும் உடற்பயிற்சி செய்ய மாட்டார்.
இங்க பொண்ணு
ஏன் சாப்பிட்டு போட்டு ஏய், ராயா கரைகளை காத்து ஏன் சாப்பிட்டு போட்டு ஒரு சண்டை போட்டு எங்க நாய் வீட்டு போட்டு
Present sir.
உடற்பயிற்சி முடிந்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தான் எடுக்குதுடா, தண்ணி தான் எடுக்குதுடா.
நான் ஒன்ன போர் போட்டேன், வானா உப்பு கறிக்கும்.
குளத்தில் இறங்கி ஜலம் அருந்த வேண்டாம்.
அதை பார்த்தாயா அழகான குளக்கரை. போடா போடா, நல்லா நல்லா.